Hello friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகுதுன்னா JEE advance பற்றி ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா JEE மெயின்ஸ்க்கு வந்து நிறைய பேர் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருப்பீங்க. நியர்லி வந்து நம்மளோட அப்டேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நியர்லி 15 lakhs peoples வந்து செஷன் 1 மட்டுமே எக்ஸாம்ஸ்க்கு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு இன்னொரு வெப்சைட்ஸில் நம்ம பார்த்தோம். ஸோ இவ்வளோ பேர் வந்து செஷன் 1க்கு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ண மாணவர்கள் வந்து உங்களுக்கு ஜான்வரி 21லேருந்து ஜான்வரி 30ஆம் தேதி வரைக்கும் செஷனுக்கு உண்டான எக்ஸாமு. ஸோ அந்த எக்ஸாம் எழுத போகிறாங்க. ஸோ இதே மாதிரியே JEE mains session 2க்கு உண்டான எக்ஸாமும் ஜான்வரியில் உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் ஓப்பனில் ஆகும். ஸோ ஜான்வரியில் அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆகும் பொழுது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்ஸ் நம்மளோட சேனலில் அப்டேஷன்ஸ் கொடுப்போம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதையும் தாண்டி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் பண்ணுற லைக்ஸ் எனக்குமே கொஞ்சம் எந்துவாக இருக்கும். நானும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து இந்த செஷன் 1 ஆகட்டும் சரி, செஷன் 2 ஆகட்டும் சரி, JEE mains யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுகிறாங்களோ அந்த எக்ஸாம் எழுதின மாணவர்களில் உங்களுக்கு மொத்தம் டாப் 2.5 லட்சம் பேர்த்த மட்டும் செலக்ட் பண்ணி JEE advance exam எழுதுவாங்க. ஸோ எதனால் இந்த டாப் 2.5 லட்சம் பேரை செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நியர்லி வந்து JEE mains எக்ஸாமே நியர்லி 15 lakhs peoples எழுதுறாங்க அப்படின்னா 15 lakhs students வந்து JEE advance exam எழுத முடியாது, சரிங்களா? அதில் வந்து எப்பயுமே IIT வந்து கண்டக்ட் பண்ணுற IITs வந்து டாப் 2.5 லட்சம் பேர்த்த மட்டும் தான் செலக்ட் பண்ணுவாங்க. லாஸ்ட் இயர் 2025ல உங்களுக்கு வந்து IIT Kanpur தான் JEE advance exam conduct பண்ணாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் வந்து IIT Roorkee வந்து JEE advance exam conduct பண்ணுறாங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்க நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாப் 2.5 லட்சம் பேர், அதாவது JEE mains exam எழுதி கிளியர் பண்ணி நல்ல ரேங்கிங் வச்சுருக்கிறவங்க, நல்ல பர்சன்டேஜ் வச்சுருக்கவங்க டாப் 2.5 லட்சம் பேர்த்த மட்டும் செலக்ட் பண்ணி JEE advance exam எழுதலாம். அதுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே இனி வரும் காலங்களில் கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா JEE advance exam வந்து உங்களுக்கு May 17 அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட வெப்சைட்ஸில் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து எஸ்பெஷலி இன்றைக்கி காலையில் ஒரு அப்டேஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது என்ன, எலிஜிபிலிட்டியில் வந்து 3 அட்டம்ப்ட் எழுதலாம் அப்படிங்கிறது எலிஜிபிலிட்டி கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ வந்து அதை குறைச்சிட்டு 2 அட்டம்ப்ட் மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே உங்களுக்கு JEE advance exam வந்து 2 தடவை எழுத முடியும், சரிங்களா? 2 தடவைனா எப்படின்னா நீங்கள் வந்து 2025ல அட்லீஸ்ட் நீங்கள் பாஸ் அவுட் ஆகி வெளியில் வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2025லேயும் ஒரு எக்ஸாம் எழுதுவீங்க, 2026லேயும் எக்ஸாம் எழுதலாம். இல்லை நான் 2026ல் தான் இப்போ தான் 12th exam படிக்க போகிறேன், எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து எஸ்பெஷலி 2026ல் தான் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, எழுதுவாங்க.
JEE advance exam. அதுக்கடுத்து அவங்க 1 இயர் ட்ராப்பர் எடுத்து மறுபடியும் படிக்கிறாங்கன்னா 2027 வந்து அவங்க மறுபடியும் இன்னொரு தடவை என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதலாம். ஸோ இந்த மாதிரி 2 அட்டம்ப்ட் தான் JEE அட்வான்ஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் எழுத முடியும். சரிங்களா? காலையில் ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது என்னென்னா 3 தடவை எழுதலாம் அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. பட் மறுபடியும் இப்போ ரீஅரேஞ்ச் பண்ணி அவங்க 2 தடவை தான் எழுத முடியும் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன க்ரைட்டீரியாஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டில் வந்து உங்களுக்கு எஸ்பெஷலி 2001 அக்டோபருக்கு மேலே பிறந்த மாணவர்கள் தான் அவங்களுக்கு வந்து எக்ஸாம் எழுத முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து 1996 பிறந்தவங்களாக இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் எஸ்பெஷலி இப்போ 2025லேயே நீங்கள் ஒரு தடவை JEE advance exam எழுதியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பர்டிகுலராக நீங்கள் வந்து JEE advance exam எழுதி கவுன்சிலிங் அப்ளை பண்ணி நீங்கள் IITயில் சீட் எடுத்திருக்கக்கூடாது. சப்போஸ் IITயில் சீட் எடுத்து நீங்கள் போகாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் not qualified for JEE advance. அதை வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த இன்டிமேஷன்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி 2025ல் யாரெல்லாம் பாஸ் அவுட் ஆகியிருக்காங்க 12th, அவங்க JEE advance exam எழுதியிருப்பாங்க. JEE அட்வான்ஸில் நல்ல ரேங்கிங் வச்சுருந்துருப்பாங்க. நல்ல ரேங்கிங் வச்சுருந்தும் அவங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணியிருப்பாங்க. கவுன்சிலிங் அட்டன் பண்ணி IITயில் சீட் எடுத்திருப்பாங்க. 6 ரவுண்ட்லேயும் IITயில் சீட் வச்சுருந்து கடைசியாக 6வது ரவுண்டும் வந்த வாட்டி IITயில் சீட் வச்சு அவங்க வந்து எஸ்பெஷலி இந்த சீட்டு தான் எனக்கு கிடச்சிது, நான் இந்த சீட்டில் போக மாட்டேன்னு சொல்லி அவங்க வந்து போகாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த வருஷம் வந்து எக்ஸாம் எழுத முடியாது அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒவ்வொரு வருஷமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் தெரியாத மாணவர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இதை வந்து வீடியோ ப்ளே பண்ணியிருக்கோம். ஸோ வேறு எந்த இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுக்கல. ஸோ இனி வரும் காலங்களில் இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி தருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைல் ஈஸியாகும். Thank you for வாட்சிங். பாய்.